சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கிறது Saint Teresa of Avila church. Saint Teresa church என்றே அழைக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற திவ்ய நற்கருணை ஆலயத்திற்கு முன்னால் புனித பெரேகிரீனின் சுரூபம் இருக்கிறது. புற்றுநோய்களின் பாதுகாவலர் இவர். மரணம் உறுதி என்ற அந்த புற்று நோயிலிருந்து இயேசுவினுடைய இரக்கத்தினால் மீண்டும் பூரண குணம் பெற்று வாழ்ந்தவரான புனித பெரேகிரினை நோக்கி நம்மிடையே இருக்கும் புற்று நோயாளிகளுக்காக பரிந்து பேசுமாறு வேண்டிக் கொள்வோம். ஓ மகா புனிதரான பெரேகிரினே, உம் உதவியை நாடி தஞ்சம் என்று வந்தவும் அடியார்களுக்கு புதுமைகள் பல புரிந்து பூரண நலம் பெற்று தந்ததனால் வல்லமை பொருந்தியவர், புதுமை புரியும் ஆற்றல் மிக்கவர் என்று நீர் அழைக்கப்பட்டீரே. கொடிய புற்று நோயினை உம் உடலில் தாங்கி சொல்லொன்னா வேதனைகளை அனுபவித்தவரான நீர் மனித சக்தி தோற்கும்போது இறை வல்லமையே குணம் தரும் என்று விசுவசித்தவராய் இறை இயேசுவிடம் தஞ்சம் புகுந்தீரே. இறைமகன் இயேசுவே சிலுவையிலிருந்து இறங்கி வந்து உம்மை தொட்டு குணம் அளிப்பதாய் திருக்காட்சி கண்டு கொடிய அந்நோயிலிருந்து அற்புதமாய் விடுபட்டு பூரண சுகம் பெற்றவரான நீர் இறைவனின் ஆதரவை முழுமையாய் பெற்றிருந்தீரே. கொடிய புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட அனைவருக்காகவும், குறிப்பாக அந்த நோய் நீங்கி நலம் பெற தந்தை இறைவனிடமும் அன்னை மரியாளிடம் பரிந்து பேசுவீராக. புனித பெரேகிரீனே, உமது வல்லமையுள்ள மன்றாட்டினால் குணம் பெற்று நாங்கள் இறைவனின் அளவில்லாத நன்மைத்தனத்தையும் பேர் இரக்கத்தையும் நன்றியுடன் நினைவு கூர்ந்து இன்றும் என்றும் அவரை புகழ்ந்து பாடுவோமாக. ஆமேன்.